Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேரளா ஸ்டைலில் செய்யக்கூடிய மீன் குழம்பு எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். இதை வந்து கேட் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை கிலோ கிட்டே இருக்கும். இது மேலே உள்ள தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். இதில் முள் வந்து ஜாஸ்தி இருக்காது, நடுமுள் மட்டும்தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு சிக்கன் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக எல்லா மீனையும் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்புக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பத்து பச்சை மிளகாய் கிட்டே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பழுத்த தக்காளி எடுத்துக்கலாம். அடுத்தது மீன் குழம்புக்கு தேவையான அளவு புளி ஊற வச்சுக்கோங்க. இது வந்து கொடம்புளின்னு சொல்லுவாங்க, கேரளாலலாம் அதிகமாக கிடைக்கக்கூடியது. இது கூடவே வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெந்தயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் நல்லா பொரியட்டும். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக இது கூட வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பூண்டு பல்லையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு பச்சை மிளகாயும் நீல வாக்கில் கீறி வச்சுக்கோங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கீறின பச்சை மிளகாய் அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பழுத்த தக்காளி பழத்தையும் நம்ம கட் பண்ணி வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி சேர்த்து விட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம ஊற வச்சுருக்கிற புளியையும் இது கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீன் துண்டுகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த குழம்பு கூட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மீன் துண்டெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம குழம்ப தாளிச்சிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புலாம் நல்லா கொதிச்சு இறக்க போகிற டயத்தில் இது மாதிரி தாளித்து சேர்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ தாளிச்சதை நம்ம மீன் குழம்பு கூட சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இதில் தேங்காய் பெருஞ்சீரகம்லாம் எதுவுமே அரைச்சி சேர்க்கல, வெங்காயம் தான் ஜாஸ்தி சேர்த்துருக்கோம். வெங்காயம் ஜாஸ்தி சேர்த்ததுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரொம்ப சுவையான மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.